TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக யாழ் மாவட்டமே அதிர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி சொல்லலாம். அதற்கு காரணம் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தன. அந்த வேட்பு மனுக்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் மற்றும் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் சம்பந்தமாக மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கின்றது. உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் மக்கள் மத்தியில் இன்றைக்கு பரபரப்பாக பேசப்படுற விஷயமாக அந்த விஷயம்தான் இருக்கிறது. எனவே அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் தேசபந்து தென்னக்கோன் அவர்களுடைய வழக்கு சம்பந்தமாக சில தகவல்கள் கிடைத்துள்ளன. யாழ் மாவட்டத்தில் காணாமல் போயிருந்த ஐந்து நாட்களாக காணாமல் போயிருந்த இரண்டு மீனவர்கள் பற்றிய புதிய தகவல் ஒன்று கிடைத்திருக்கின்றது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். மே மாதம் ஆறாம் திகதி உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற உள்ளது. இலங்கை முழுவதும் இருக்கின்ற முன்னூற்றி முப்பத்தி ஆறு சபைகளுக்குமான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் மே மாதம் ஆறாம் தேதி நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. தேர்தல் திணைக்களம் நேற்று இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. நேற்று மார்ச் மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் போன்றவை வேட்பு மனுக்களை தாக்கல் செய்கின்ற இறுதி நாள், இறுதி நேரமாகும். நேற்று இருபதாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி. பிறகு ஒரு ஒன்றரை மத்தியான டைம் ஒன்று கொடுக்கப்பட்டது. ஏதாவது ஆட்சேபனைகள் இருந்தால், குறை குற்றங்கள் இருந்தால் அதை பற்றி சொல்லலாம் என்று சொல்லி, எனவே பகல் ஒன்றரை மணி வரை பொறுத்திருந்து பார்க்கப்பட்டு பிறகு ஒன்றரை மணிக்கு தேர்தல் திணைக்களம் வந்து அறிவிக்குது மே மாதம் ஆறாம் தேதி எலெக்ஷன் நடக்கும் என்று சொல்லி. அப்ப நேற்று பகல் ஒன்றரை மணிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தகவல்கள் வெளிவர ஆரம்பிக்குது என்று சொன்னா, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டி போடுறதுக்கு வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட விண்ணப்பங்கள், நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் சம்பந்தமான தகவல்கள் வெளிவர ஆரம்பிக்கக்குள்ள ஒவ்வொரு பகுதியிலும் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது சம்பந்தமான அதிர்வலைகளும் உருவாகி கொண்டே இருந்தது. ஏன்னு சொன்னால் முக்கியமான பல கட்சிகள் முக்கியமான பல இடங்களில் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. கூடவே சுயேட்சை குழுக்களும் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் வந்து மொத்தம் பதினேழு சபைகள் இருக்குது. இந்த பதினேழு சபைகள்லையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பதினேழு சபைகள்லையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த கட்சிகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றே மூன்று கட்சிகள் தான். ஒன்று வந்து இலங்கை தமிழரசு கட்சி, பதினேழு சபைகள்லையும் அவர்களுடைய வேட்பு மனுக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டது. அடுத்தது வந்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபி, அவர்களுடைய வேட்பு மனுக்களும் வந்து பதினேழு இடங்களையும் வந்து ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்குது. அடுத்த கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய மக்கள் சக்தி என்பிபி கட்சி, அதனுடைய வேட்பு மனுக்களும் வந்து பதினேழு இடங்களையும் வந்து ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனைய கட்சிகளில் வந்து நிறைய இடங்களில் வந்து நிராகரிக்கப்பட்டும் ஒரு சில இடங்களில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டும் என்று சொல்லி கலந்து மாறி வந்திருக்கு. அதோட யாழ் மாவட்டத்தில் இருக்கிற பதினேழு சபைகள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் மக்கள் கூட்டணி கட்சி வந்து மூன்று இடங்களில் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு கட்சி வந்து ஒன்பது இடங்களில் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அவர்களுடைய வேட்பு மனுக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு இடங்களில் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, ஏனைய இடங்களில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே போல யாழ் மாநகர சபையை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் மக்கள் கூட்டணி வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு கட்சி நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இரண்டு சுயேட்சை வேட்பாளர்களுடைய வேட்பு மனுக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டுள்ளன யாழ் மாநகர சபைக்கு. ஒன்று வந்து ஞானப்பிரகாசம் சுலக்ஷன் என்று சொல்லப்படுற ஒரு சுயேட்சை வேட்பாளர், மற்றவர் வந்து சட்டத்திரணி கௌசல்யா நரேந்திரன் ஆகிய ரெண்டு சுயேட்சை வேட்பாளர்களும் யாழ் மாநகர சபைக்கு போட்டியிட்டார்கள். அவர்களுடைய விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இந்த நிராகரிப்புகளும் ஏற்றுக்கொள்ளுதலும் வந்து மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியிருந்தன. எனவே நிறைய கட்சிகள் வந்து இந்த தேர்தல் முறை, அந்த விண்ணப்ப படிவங்கள், குறிப்பாக வந்து பிறப்பு சான்றிதழ்கள், அதனை உறுதிப்படுத்துகின்ற இந்த முறை, இது போன்ற பல குறைகள் சொல்லப்பட்டிருந்தன. இது காரணமாக தான் நிராகரிக்கப்பட்டென்று சொல்லி. ஆனால் மற்ற பக்கம் அரசாங்க தரப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்தல் திணைக்களம் சார்பாக தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி அவர்தான் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இல்லை இல்லை நாங்கள் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னவோ அதுக்கேற்றபடி தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அல்லது ரிஜெக்ட் பண்ணிக்கிறோம், மற்றபடி இதில் வந்து எந்த விதமான அரசியலோ அரசியல் தலையீடோ இல்லை என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். இருந்த போதிலும் கூட இந்த நிராகரிக்கப்பட்ட கட்சிகள் வந்து தாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்லப்போவதாக அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் தாங்கள் நீதிமன்றத்தை நாடப்போவதாக சொல்லியிருக்கின்றார். அதேவேளையில் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இது சம்பந்தமாக தன்னுடைய பக்க விளக்கத்தை சொல்லியிருக்கின்றார். இறுதி நேரத்தில் தங்களால் விரைந்து செயல்பட முடியாமல் போனதாகவும் அதன் காரணமாக இறுதிக்கட்ட பரபரப்பில் வந்து சரியான முறையில் வந்து அதை செய்ய முடியலை என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். இருந்த போதிலும் கூட தனக்கு வாக்களிக்க இருந்த மக்கள், தன்னுடைய ஆதரவாளர்கள் அனைவரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆதரவை வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசிய கட்சிகள் வெல்லோணும் என்றுதான் தன்னுடைய ஒரு விருப்பம் என அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த பதினேழு சபைகளிலும் அதிகளவு சபைகளை கைப்பற்றப் போறது யார், அதிகளவு வாக்குகளை பெறப்போவது யார், குறிப்பாக யாழ் மாநகர சபை யாருடைய கைகளில் சென்று விழப்போகின்றது, இது போன்ற பல கேள்விகளுக்கான பதில்களை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது வவுனியா மாவட்ட நிலவரம். வவுனியா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் ஐந்து சபைகள் அங்கே இருக்கின்றன. வவுனியா மாநகர சபை, அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா மாநகர சபை இவ்வளோ காலமும் வந்து நகர சபையாக தான் இருந்தது. அது வந்து மாநகர சபையாக தரமுயர்த்தப்பட்ட பிறகு இடம்பெறுகின்ற முதலாவது தேர்தல் இதுவாகும். எனவே மாநகர சபைக்கு, வவுனியா மாநகர சபைக்கு இது வந்து கன்னி தேர்தல் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். எனவே வவுனியா மாநகர சபை, பிறகு வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை, வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, இந்த மாதிரியான ஐந்து சபைகள் வவுனியா மாவட்டத்திலே உள்ளன. இந்த ஐந்து மாவட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக நூற்றி மூன்று உறுப்பினர்கள் வந்து தெரிவு செய்யப்படணும். ஆனால் இப்போ களத்தில் நிற்கிற வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒரு பேர். ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தொரு பேர்ல இருந்து பொதுமக்கள் தங்களுக்கு பிடித்த நூற்றி மூன்று உறுப்பினர்களை தெரிவு செய்வார்கள். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா மாநகர சபைக்கு வந்து மொத்தம் பத்து கட்சிகளிடமிருந்தும் இரண்டு சுயேட்சை குழுக்களிடமிருந்தும் விண்ணப்பங்கள் போயிருந்தன. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் போராட்ட முன்னணி என்று சொல்லி ஒரு கட்சியினுடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டது, வேட்பு மனு வந்து நிராகரிக்கப்பட்டது. அப்போ இப்போ களத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது கட்சிகளும் இரண்டு சுயேட்சை குழுக்களும் வவுனியா மாநகர சபைக்கு. அதே போல் வவுனியா வடக்குக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு கட்சிகளும் இரண்டு சுயேட்சை குழுக்களும் வந்து விண்ணப்பித்திருந்தன. அதில் வந்து இரண்டு சுயேட்சை குழுக்களுடைய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டுள்ளன. எனவே களத்திலே இப்பொழுது எட்டு கட்சிகள் போட்டி போடுகின்றன வவுனியா வடக்கு பிரதேச சபைக்கு. அதே போல வெண்கல செட்டிக்குளத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து கட்சிகளும் இரண்டு சுயேட்சை குழுக்களும் வந்து போட்டி போடுகின்றன. அதே போல வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பன்னிரண்டு அரசியல் கட்சிகளும் நான்கு சுயேட்சை குழுக்களும் வந்து போட்டி போடுகின்றன. அதுல வந்து ஐக்கிய தேசிய கட்சி வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. யானை சின்னம் ஐக்கிய தேசிய கட்சி நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனநாயக தேசிய கூட்டணி என்று சொல்லப்படுற தபால் பெட்டியை சின்னமாக கொண்ட ஒரு கட்சியும் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே வழியில் ஒரு சுயேட்சை குழுவும் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்கு. எனவே இப்ப களத்தில் இருக்கிறதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா பத்து அரசியல் கட்சிகளும் மூன்று சுயேட்சை குழுக்களும் வந்து களத்தில் இருக்கின்றன. இது வந்து வவுனியா மாவட்டத்தினுடைய நிலவரம். மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்ற வாக்காளர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது. ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வாக்காளர்கள் வந்து தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இதே வேளையில் யாழ் மாநகர சபை மேயர் வேட்பாளராக தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர் சுந்தரலிங்கம் கபிலன் அவர்கள். சுந்தரலிங்கம் கபிலன் தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய யாழ் மாநகர சபைக்கான மேயர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். அதே வழியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய யாழ் மாநகர சபைக்கான மேயர் வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய பேர் தீபன் திலீசன் என்பதாகும். தீபன் திலீசன். பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீதான விசாரணை நேற்று மாத்தறை நீதிமன்றத்திலே இடம்பெற்றது. நீதிமன்றத்தில் மிகவும் காரசாரமாக அவர் மீதான விசாரணைகள் இடம்பெற்றது. அவர் நேற்று பெயிலில் வந்து விடுவிக்கப்படுவார் என்று சொல்லி பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. இருந்த போதிலும் கூட அவருக்கான பெயில் வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் மீதான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறும் என சொல்லப்படுகின்றது. அதேவேளையில் நாங்கள் நேற்றைய காணொலியில வந்து ஒரு விஷயம் ஒன்று சுட்டி காட்டியிருந்த நாங்கள் என்னென்னு சொன்னா, இப்ப தேசபந்து தென்னகோன் அவர்களை கைது செய்தா அவர் மறைஞ்சிருந்தவர் தான் இந்த இருபது நாளா எங்க மறைஞ்சிருந்தவர், யார் அவருக்கு உதவி செய்தது, யார் அவருக்கு சாப்பாடு கொடுத்தது, இந்த மாதிரி கணக்கு விஷயங்களுக்கு தானே அவருக்கு பின்னால் நிறைய பேர் இருக்கணும் தானே, அவையில ஏன் கைது செய்யலை என்று சொல்லி கேட்டிருந்த நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றமே அதை சொல்லி இருக்குது, அந்த சம்பந்தப்பட்டார்கள் எல்லாரையும் வந்து கைது செய்யணும் என்று சொல்லி. ஆனால் இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரைக்கும் கூட தகவல் எதுவுமே வரையில, அது சம்பந்தமாக யாரையுமே வந்து கைது செய்யலை என்று சொல்லி. இதுதான் அந்த ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் என்று சொல்றது. என்னன்னு சொன்னா, இப்ப தேசபந்து தென்னக்கோன் வந்து எங்க ஒளிச்சிருந்துப்பார், மிஞ்சி மிஞ்சி போனா அந்த மாத்திரைக்குள்ள எங்கேயாவது ஒளிஞ்சிருந்துப்பார்.
அவர் ஒரு வீட்டிலேயோ அல்லது ஹோட்டல்லையோ இங்கே இடத்துல ஒளிச்சிருந்திருப்பார். அப்போ போலீஸ் போய் உடனடியாகவே சம்பந்தப்பட்டாக்களை கைது செய்யலாம். அதுக்கு கன நேரமே எடுக்காது, கொஞ்ச நேரத்தில் போய் கைது செய்யலாம். அவ என்ன சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒளிச்சிருந்தவர் இல்லை தானே, மாத்திரைக்கான எங்கே ஒளிச்சிருந்தவர். எனவே வந்து அவரை மறைச்சு வச்சிருந்தார்கள், அதில் சம்பந்தப்பட்டார்கள், உடந்தையாக இருந்தார்கள், சாப்பாடு கொடுத்தார்கள், இந்த மாதிரி நிறைய பேரை வந்து கைது செய்ய முடியும். ஆனால் இதுவரைக்கும் யாருமே வந்து கைது செய்யப்படலை. எனவே இன்றைக்கு வெள்ளிக்கிழமை யாராவது கைது செய்யப்படுகிறார்களான்னு சொல்லி பார்ப்போம். இது சம்பந்தமான தகவல்கள் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், யாழ் மாவட்டத்தில் வந்து இரண்டு மீனவர்கள் வந்து காணாமல் போயிருந்த வினம் கடந்த பதினைஞ்சாம் தேதியில இருந்து பதினைஞ்சாம் தேதி இரவு வந்து தொழிலுக்கு போனவே ஊர்காவல்துறை கடல்ல இருந்து அப்படி போன இடத்துல வந்து அவர்களுடைய தொடர்புகள் துண்டிக்கப்பட்டு காணாமல் போயிருந்தார்கள். அவர்களை தேடுகின்ற பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தன. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று இருபதாம் தேதி, அதாவது காணாமல் போய் அஞ்சு நாட்கள் கழித்து நேற்று இருபதாம் தேதி அவர்கள் தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் கடற்கரையில் வந்து கரை ஒதுங்கி இருக்கின்றார்கள். அதாவது இவர்கள் தொழிலுக்கு போன போட் இருக்கு தானே, அந்த போட் வந்து கடல்ல வந்து பிரேக் டவுன் ஆயிட்டுது, பழுதா போயிட்டுது. அது வந்து அப்படியே மிதந்து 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 இவர்கள் கடல்ல தத்தளிச்சு வந்து இந்தியாவுக்கு அடித்து செல்லப்பட்டு ராமநாதபுரம் கடற்கரையில வந்து இவர்கள் தத்தளிப்பதை கண்ட தமிழக கரையோர காவல் படையினர் வந்து இவர்களை மீட்டெடுத்து இவர்களுக்கு சிகிச்சை வழங்கி முதலுதவி மற்றும் சிகிச்சைகள் போன்றவற்றை வழங்கி இவர்களை வந்து இப்பொழுது தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்கிறார்கள். எனவே காணாமல் போன இரண்டு மீனவர்களும் வந்து ஐந்து நாட்களின் பின்னர் தமிழ்நாட்டில் வைத்து மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு வந்து நாற்பத்தி ஆறு வயது, அவருடைய பேர் ஞானராஜ். மற்றவருக்கு வந்து ஐம்பத்தி நான்கு வயது பூலோகதாசன். ஆகிய இரண்டு மீனவர்களே காணாமல் போய் நேற்று மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது ஒரு தமிழ் கேலி சித்திரம், தமிழ் பத்திரிகை ஒன்றில் வந்தது. அதாவது வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், தேசபந்து தென்னக்கொண்டிருக்கார் தானே போலீஸ் மா அதிபர், அவரை கொண்டே இப்போ ஜெயில் கம்பிக்கு பின்னால் கொண்டே போட்டாச்சு, ஆளை ஜெயிலுக்குள்ளே கொண்டே போட்டாச்சு. அப்போ அவருக்கு வந்து எப்போவுமே ஒளிச்சிருக்கிறதானே விருப்பம். கடந்த இருபது நாளாக வந்து ஒளிச்சிருந்தவர். எனவே அவருக்கு இப்போவும் வந்து ஒளிச்சிருக்கத்தானா விருப்பமாம். எனவே உங்களுக்கு ஒளிச்சிருக்கத்தானே விருப்பம், அப்போ ஜெயிலுக்குள்ளேயே ஒளிச்சிருங்களேன் என்று சொல்லி இந்த கம்பிக்கு பின்னாலேயே ஒளிச்சிருங்களேன் என்று சொல்லி கம்பிக்கு பின்னால் கொண்டே ஆளை போட்டு கிடக்குது. எனவே கம்பிக்கு பின்னால் அவர் இப்போ திகைச்சு போய் பார்த்து கொண்டு நிற்கிறார். பக்கத்தில் எழுதி கிடக்கு, ஒளிந்திருக்கவே நான் எண்ணி இருந்தேன் என்று சொல்லி. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? ஒளிச்சிருக்கணும், அவ்வளோதானே. இந்த கம்பிக்கு பின்னால் ஒளிச்சிருங்கோன்னு சொல்லி கொண்டே இப்போ கம்பிக்கு பின்னால் ஆளை போட்டு கிடக்குது. ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் ஆளுக்கு விளக்கம் அறியல். எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அத்துடன் இந்த தேர்தலில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட மற்றும் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்கள், கட்சிகள், சுயேட்சை குழுக்கள், இதை பற்றிய உங்களுடைய எண்ணப்பாடுகளையும் மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.